இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கால் முளைத்த கதைகள் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது இந்த புத்தகத்தில் உள்ள சில கதைகள் பற்றி தான். இந்த புத்தகத்தில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, இப்போ உலகத்தில் வந்து இயற்கையாக தோன்றுன எல்லா விஷயங்களுமே இருக்குது. அது மரங்களாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இது எல்லாமே. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு நாட்டில் உள்ள பூர்வக்குடி மக்கள் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. இப்படி தான் இந்த இது உருவாயிருக்கும், இப்படி தான் வந்து நட்சத்திரம் உருவாயிருக்கும், இப்படி தான் கடலும் நிலமும் பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூர்வக்குடி மக்கள் அந்தந்த நாட்டில் உள்ள மக்கள் வந்து நம்புகிறாங்க. அந்த அவங்க நம்புகிற கதையை வந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த கதையை வந்து அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா கதைகளுமே வந்து தொகுத்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து சின்ன பசங்களுக்குமே புரிகிற மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம நாலஞ்சு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடலும் நிலமும் ஏன் வந்து பிரிஞ்சிச்சு, இதுக்கு முன்னாடி வந்து கடலும் நிலமும் வந்து ஒன்றா தான் இருந்துச்சா, கடலும் நிலமும் வந்து ஏன் பிரிஞ்சிச்சு அப்படின்றதுக்கு வந்து சோட்டா நாகபுரி அப்படின்ற ஒரு ஊரில் வந்து மக்கள் வந்து நம்புகிறாங்க ஒரு கதையை. அதுக்கப்புறம் அலைகள் எப்படி உண்டாயின, கடல் அலைகள் வந்து எப்படி உண்டாச்சு, இதுக்கு முன்னாடி வந்து கடல் அலைகளே இல்லை, அது பாட்டுக்கு எப்போவுமே நார்மலாக சாந்தமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்குற கடல் அலைகள் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. அந்த ஒரு இந்த ரெண்டு பகுதியை தான் வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த டைட்டில் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லுவாங்க, அப்புறம் அது எந்த ஊரில் நம்புகிறாங்கன்றதை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எங்கேயுமே. ஸோ அப்படி இந்த புத்தகத்தில் எல்லாமே வந்து அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நிறைய ஒரு ஐம்பது நூறு கதைகள் வந்து இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த புத்தகத்தை படித்தா இன்னுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்குமே வந்து அந்த கதையை சொல்கிறப்போ அவங்களுமே வந்து ஆர்வமாக கேட்பாங்க. இப்போ இந்த புத்தகத்தில் உள்ளதை நம்ம பார்க்க போகிறோம். கடலும் நிலமும் எப்படி பிரிந்தன. ஸோ கடவுள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க வந்து நிலத்தையும் கடலையும் வந்து பிரிக்கிறதுக்காக வந்து நண்டை அமைச்சு வந்து நீ கடல் உள்ள போயிட்டு மண் எடுத்துகிட்டு வா, நம்ம நிலத்தையும் கடலையுமே தனியாக பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நண்டு வந்து தன்னோட கொடுக்கால வந்து ச மண் எடுத்துகிட்டு வந்திருக்கு. மண் எடுத்துகிட்டு மேலே வரக்குள்ளாட்டி மண்ணெல்லாம் வந்து கரைஞ்சி போயிடுச்சு. ஸோ நண்டு வந்து தோற்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆமையை வந்து நீ போய் மண் எடுத்துகிட்டு வா, நம்ம நிலத்தையும் கடலையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஆமை வந்து உள்ளே போய் மண்ணை அதுக்கோட முதுகு மேலே அந்த ஓட்டு மேலே எடுத்துகிட்டு வந்திருக்கு. அது வரும்போதும் வந்து தண்ணி வந்து கரைஞ்சி போயிடுச்சு. ஸோ நான் ஆமையுமே தோத்துருச்சு. அதுக்கப்புறம் மண்புழு சொல்கிறாங்க, மண்புழு நீ போய் வந்து மண் எடுத்துகிட்டு வா, நம்ம நிலத்தையும் கடலையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மண்புழு வந்து எடுத்துகிட்டு வருது. நான் எடுத்துட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு எங்கே மண்ணே எதுவுமே இல்லைன்னு சொல்லுவேன், வாய்க்குள்ளே மண் வச்சிருக்கு. அந்த மண்ணை வந்து அப்படியே உமிழ்ந்து அதை வச்சு கடவுள் வந்து பொறுமையாக நிலத்தை எல்லாத்தையும் பிரித்து அதுக்கப்புறம் பறவைகள் மரங்கள் எல்லாத்தையும் உண்டாக்குனதாக சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து மண்புழு வந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்தனால நீ மண்ணுக்குரியவன் அப்படின்னு சொல்லி வந்து கடவுள் வந்து சொன்னாங்களா. அதனால தான் வந்து மண்புழு வந்து மண்ணிலே இருக்கான். ஸோ இதுதான் இப்படி தான் நம்புறாங்களா, இப்படி தான் வந்து கடவுள் மண்புழு மூலயமா கடலையும் நிலத்தையும் பிரித்து நிலத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லாத்தையுமே வந்து படைச்சாங்க அப்படின்றத வந்து சோட்டா நாகபுரி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்த கதையை நம்புறாங்களாம். அடுத்த கதை வந்து அலைகள் எப்படி உண்டாயின. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த கடலும் நிலமும் எப்படி பிரிந்தன அப்படின்றதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு மூணு வரி மட்டும் வாசிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கதைக்கு போகலாம்.
இதை கண்ட கடவுள் மண்புழுவை அழைத்தார். நான் ஆமையும் நண்டையும் மண் கொண்டு வர சொன்னேன், அவர் அவர்களால் ஒரு துளி மண் கூட கொண்டு வர முடியவில்லை. நீ கவனமாக கொண்டு வா என்றார். மண்புழு நீரினுள் சென்று அடிமண்ணை வாயில் நிரப்பிக்கொண்டு நெளிந்து நெளிந்து மேலே வந்தது. கடவுள் மண்புழுவே மண்புழுவே மண் எங்கே என்று கேட்டார். இதோ மண் என தன் வாயிலிருந்து உமிழ்ந்தது. நீ இனிமேல் மண்ணுக்குரியவன் என கடவுள் அதை வாழ்த்தினார். இப்படி மண்புழுக்களால் விரைவாக மண்ணை நீரிலிருந்து கடவுள் பிரித்து மரங்களும் செடிகளும் விலங்குகளும் உண்டாக்கினார். இதனாலே கடலும் நிலமும் இரண்டாக பிரிந்தது. சோட்டா நாகபுரி அப்படின்ற இடத்துல வந்து இந்த கதையை வந்து நம்புறாங்களாம். அடுத்த கதை வந்து அலைகள் எப்படி உண்டாயின. இதே அலைகள் எப்படி உண்டாயின. ஒரு காலத்தில் மனிதர்கள் யாவரும் தண்ணீருக்குள் வசித்து வந்தார்கள். அப்போது நிலத்தில் எங்கும் தண்ணீரே தேங்குவது கிடையாது. தண்ணீர் எப்போதாவது கரைக்கு போனால் நிலம் அதனை பிடித்து கொள்ளும் என்று பயந்தார்கள் நீர்வாசிகள். இதனால் தண்ணீர் எப்போதும் அசையாமல் இருந்தது. ஒரு நாள் தண்ணீர் கடவுள் தனது தேசத்து மக்களை அழைத்து எச்சரிக்கை செய்தார். நிலம் வெயிலில் உலர்ந்து கொண்டே வருகிறது, யாரும் வெளியே போகாதீர்கள், நிலம் உங்களை பிடித்து கொண்டு விடும் சொல்லிட்டு. ஸோ ஒரு காலத்தில் வந்து என்னென்னா எல்லாமே வந்து நம்ம தண்ணியில் தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமா, நீர்வாசிகளாக தான் இருந்தோமா, நிலத்து பக்கத்து நம்ம போகவே மாட்டோமா. அந்த தண்ணீர் கடவுள் வந்து என்ன சொன்னார்னா வந்து நீங்கள் வந்து நிலத்துக்கு வந்து போயிடாதீங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களை வந்து நிலம் வந்து உறிஞ்சிக்கும், அது அது ஏற்கனவே வந்து உலர்ந்து கொண்டே இருக்குது, அதுக்கு தண்ணி வந்து நிறையா தேவைப்படுது, நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை அது வந்து எடுத்துக்கும், அதனால் நீர்வாசிகள் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே இருங்க, நிலத்துக்கு போயிடாதீங்கன்னு சொல்லி தண்ணீர் கடவுள்னு சொன்னாங்களாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து தண் தண்ணிக்குள்ளே தான் இருந்தோமா, நம்ம மனுஷங்களாக இருந்தோமா, நிலத்தில் வந்து யாருமே இல்லையாம். இதுதான் வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து இந்த கதையை நம்புகிறாங்க. ஒரு டயத்தில் என்ன ஆச்சா, அதில் இன்னொன்று வேறு இல்லை ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க என்னென்னா, அப்போது நிலத்தில் எங்கும் தண்ணீரே தேங்குவது கிடையாது. ஸோ இப்போ மழை பெஞ்சா வந்து எவ்வளோ இடத்துல தேங்குது, சென்னையெல்லாம் வந்து எவ்வளோ பிரச்சனையை வந்து சந்திக்குது. ஸோ அப்போ இந்த கதையிலையுமே இதையும் சொல்கிறாங்க, அப்போ வந்து நிலத்தில் வந்து தண்ணியே தேங்காது, ஏன்னா எல்லாமே வந்து நீர்வாசிகள் வந்து நம்ம எல்லாம் வந்து நீரில் தான் இருந்தோம், நிலத்தில் வந்து நம்ம மனுஷங்களே இல்லை. நான் கடவுள் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, யாரும் வந்து நிலத்துக்கு போகாதீங்கன்னு. ஆனால் ஒரு சிறுமி வந்து என்ன ஆசைப்பட்டு, அந்த நீர்வாசிகளில் வந்து ஒரு சிறுமி என்ன ஆசைப்பட்டிருக்கு, நம்ம வந்து நிலத்தை போய் பார்க்கலாம், அப்படி என்ன தான் இருக்குது அந்த நிலத்தில், நம்ம போய் பார்த்துட்டு தான் வரணும், ஏன் வந்து நிலத்துக்கு போவேணாம் போவேணாம்னு சொல்கிறாங்க, நம்ம எத்தனை நாள் தான் வந்து நம்ம கடல்லே நீர்வாசிகளாகவே இருக்குது, நம்ம எப்போ நிலத்துக்கு போகிறது, நம்ம நிலத்தை போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு சின்ன அலையாக மாறி அந்த நிலத்து பக்கத்து போ போச்சான். அதை கண்டுபிடிச்ச அவங்க அம்மா வந்து பெரிய அலையாக மாறி அதை துரத்திக்கிட்டே போனாங்களாம். முடிஞ்சளவு வந்து அது கரெக்டாக நிலத்தை தொட போகும்போது அதை வந்து பிடிச்சிட்டாங்களாம். அதை தலை அதை தலை முடியை வந்து பிடிச்சிட்டாங்களாம். அதில் முடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சிருச்சான். அந்த முடி பிஞ்ச முடியெல்லாம் வந்து கிடக்குதுல்ல, அந்த முடிகள் தான் வந்து தண்ணியில் அந்த கடலில் வந்த நமக்கு கடல் சைடெலாம் போனால் தெரியல அந்த நுரை. ஸோ அந்த சிறுமியோட சின்ன சின்ன முடிகள் பிஞ்சு போய் போன முடிகள் தான் வந்து அந்த கடல் நுரையாக வந்து நமக்கு தெரியுதான். கரெக்டாக வந்து நிலத்தில் போய் அந்த சிறுமி வந்து நிலத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அம்மா வந்து பெரிய அலையாக வந்து அந்த சிறுமியை பிடிச்சி இழுத்துட்டாங்க, காப்பாற்றிட்டாங்க சிறுமியை. இல்லைன்னா வந்து நிலம் வந்து அந்த சிறுமியை வந்து சாப்பிட்ருக்கும். ஸோ இப்படி தான் வந்து அலைகள் வந்து உருவாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே நீர்வாசிகளாக இருந்தோம், கடல் வந்து அமைதியாக தான் இருந்துச்சு. நிலத்தை பார்க்கறதுக்காக ஒரு சிறுமி வந்து சின்ன அலையாக உருவம் எடுத்து போயிருக்கு. அதை தடுக்க வந்து பெரிய அலையாக அம்மா வந்து அந்த சிறுமியை வந்து பிடிக்க போயிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்து சிறுமியை வந்து காப்பாற்றிட்டாங்க. அதனால தான் வந்து அந்த ஒரு சின்ன அலைகள் வரும்போதே வந்து அதுக்கு பின்னாடி வந்து பெரிய அலைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து அம்மாவும் பிள்ளையும் அப்படின்றாங்க.
கடலில் உள்ள நுரையை வந்து அந்த புள்ளையை பிடிச்சி இழுக்கும் போது அது சின்ன சில மயிர்கள் வந்து கீழே விழுந்துருச்சு. அதுதான் வந்து கடலோட நுரையாக தெரியுது உங்களுக்கு. இப்படி தான் வந்து அலைகள் உருவாச்சு, ஒரு சின்ன அலையும் ஒரு பெரிய அலையும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்தில் வந்து இந்த கதையை நம்புகிறாங்களாம். ஒரு நாள் தண்ணீர் கடவுள் தனது தேசத்து மக்களை அழைத்து எச்சரிக்கை செய்தார். நிலம் வெயிலில் உலர்ந்து கொண்டே வருகிறது, யாரும் வெளியே போகாதீர்கள், நிலம் உங்களை பிடித்து கொண்டு விடும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். நிலம் எப்படி இருக்கும் என்று பார்க்க ஆசைப்பட்ட ஒரு சிறுமி யாருக்கும் தெரியாமல் ஒரு நாள் அலை வடிவம் எடுத்து நீந்தி கரையை பார்க்க போனாள். அவளது அம்மா இதை தெரிந்து கொண்டு தன் மகளை எப்படியும் நிலத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றும் நோக்கத்துடன் தானும் ஒரு பெரிய அலையாகி விரட்டி கொண்டே வந்தாள். மகளோ அம்மா தன்னை பிடிக்க வரும் முன்பு பாய்ந்து கரையேறி நிலத்தை பார்த்துவிட வேண்டும் என்று விரும்பினாள். அம்மாவோ தன் பிள்ளையை காப்பாற்ற வேகமாக ஓடி வந்தாள். சிறுமி கரையை தொடும்போது அவளது கூந்தலை பிடித்து உள்ளே இழுத்தாள் அம்மா. இடைவிடாத இடைவிடாத போராட்டமாக அது மாறியது. சிறுமியின் கூந்தல் சிதறி கடலில் நுரையானது. அதனால் தான் தான் இன்றும் ஒரு சிறு அலை வரும்போது கூடவே ஒரு பெரிய அலையும் துரத்தி வருகிறது அப்படின்னு சொல்லி இந்த மத்திய பிரதேசம் நம்புறாங்க. அம்மாவும் பிள்ளையும் வந்து நிலத்தை பார்க்க வந்தப்போ தான் வந்து அந்த அலையாக ஒரு மாதிரி வந்திருக்காங்க. அதுதான் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு சின்ன அலை வர்றப்போ ஒரு பெரிய அலை எதுக்கு பின்னாடி வருதுன்னா இதுதான் வந்து ஒரு கதை, இப்படி தான் வந்து கடல் அலைகள் உருவாச்சுன்னு சொல்லி மத்திய பிரதேசத்துலேருந்து நம்புறாங்களாம். ஸோ இதை இந்த ரெண்டு கதையை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க வந்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம்னா, களை விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த களைப்பு இருக்குல்ல, களைப்பை வந்து எப்படி வந்து தோன்றுச்சு அப்படின்றதும், காகம் எப்படி கருப்பாக இருக்குது, ஸோ காகம் வந்து ஏன் வந்து கருப்பாச்சு அப்படின்றதுக்கு வந்து ரெண்டு கதை சொல்கிறாங்க. அந்த களைப்பை தோன்றிய கதை அதை வந்து யார் சொல்கிறாங்கன்னா நக நாகபுரி மக்கள். ஸோ அவங்க அவங்க வந்து நம்புகிறாங்க. காகம் எப்படி கருப்பானதுன்றதுக்கு வந்து பீகாரில் வந்து ஒரு கதை வச்சுருக்காங்க. ஸோ இது ரெண்டே தான் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வந்து படிங்க. நன்றி.